இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், துலாம் ராசி, 3இல் குரு, 4இல் கேது, 5இல் சனி, 9இல் சூரியன், 10இல் ராகு புதன் மற்றும் சுக்கிரன், 11இல் செவ்வாய், 12இல் சந்திரன். லக்னாதிபதி செவ்வாய் 11இல் சனியின் நேரடி பார்வையில் இருக்கின்றார். ராசி அதிபதி சுக்கிரன் கேதுவின் நேரடி தொடர்பில் இருக்கின்றார். இந்த சுக்கிரனோடு புதன் மற்றும் ராகு தொடர்பு. இந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு சிந்தனைகள், எண்ணங்கள் கூட இருக்கும் என்று சொல்லலாம். லக்னாதிபதி செவ்வாயாகி அவரின் பகை கிரகமான சனி பார்க்கின்றார். அவர் தொழில்காரகனும் கூட. நேரடி பார்வையில் லக்னாதிபதி இருப்பதால் ஆரம்பத்தில் தொழில் கிடைப்பது கஷ்டமாக இருந்திருக்கு. போராட்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். 4இல் கேது. ஜாதகத்தில் மாதுருஸ்தானம் 4ஆம் இடம் கேதுவால் மறைக்கப்படுகிற அதே நேரம் விரியாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதியால் நேரடியாக பார்க்கப்படுகின்றது. கூட ராகு சேர்க்கை. 4ஆம் அதிபதி சனி செவ்வாயால், அதாவது இங்கு செவ்வாய் லக்னாதிபதி மட்டுமல்ல 6ஆம் அதிபதியும் கூட. அப்போ செவ்வாய் பார்க்கின்றார். 4ஆம் வீட்டுக்கு 2இல் சனி இருக்கின்றார். அந்த செவ்வாயின் பார்வையில் இருக்கின்ற சனி, இங்கு செவ்வாய் சனி இருவருக்கும் ஆகாது. பொதுவாக தாய்க்கு காரகன் சந்திரன், அவர் விரயத்தில் இருக்கின்றார். அப்போ 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவர், அதாவது இந்த தாய், இந்த ஜாதகருக்கு 2ஆம் தர தாய் என்று சொல்லலாம். மூத்த சகோதர ஸ்தானத்தில் ஆண் கிரகம் இருந்தாலும் அது பெண் ராசி. இன்னொரு பெண் வீட்டில் இருந்து குரு பார்க்கின்றார். அந்த வீட்டுக்குடைய புதன் பெண் கிரகமான சுக்கிரனோடு சேர்க்கை. அப்போ மூத்த சகோதரம் பெண்ணாக வருகிறது. அப்போ அக்காவோடு ராகு சேர்க்கை. அக்கா வீட்டில் செவ்வாய் சனி தொடர்பு. அந்த வீட்டுக்குரிய புதன் அந்த வீட்டுக்கு 12இல் மறைகின்றார். எனவே அக்கா உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லலாம். 9ஆம் இடம் தந்தையை குறிப்பவர். அதற்கு நேர் 7ஆம் வீடு தந்தையின் மனைவியை குறிக்கும். இங்கு குரு நீசமாக இருக்கின்றார். குருவிற்கு அடுத்து கேது இருக்கின்றார். குரு இருக்கும் வீட்டுக்குரியவர் சனி.
சூரியனுக்கு 9இலும் குருவிற்கு 3இலும் இருக்கின்றார்.
அவருக்கு செவ்வாய் தொடர்பு. எனவே முதல் மனைவியை இழக்கின்றார் என்று சொல்லலாம்.
இரண்டாம் மனைவிக்கு, அதாவது தந்தையின் இரண்டாம் மனைவிக்கு 11ஆம் வீட்டை பார்ப்பார்கள். தந்தையின் இடத்திலிருந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார்கள். இங்கு 11ஆம் வீட்டை எடுத்தால் அங்கு எந்த கிரகமும் இல்லை. ஆனால் அதன் அதிபதியை எடுத்தால் சுக்கிரன், அவர் புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். 11ஆம் வீட்டுக்கு நீச குரு தொடர்பு, சனி அந்த வீட்டை பார்க்கின்றார். அப்போ தந்தைக்கு முதல் மனைவி போய் இரண்டாம் தரம் அமைகின்ற அமைப்பு. இப்போ இந்த ஜாதகரின் தாய் தந்தைக்கு இரண்டாம் தரம் என்று சொல்லலாம். லக்கினத்துக்கு 4இல் கேது, 4ஆம் இடம் 5ஆம் அதிபதி, அதாவது 4ஆம் அதிபதி 5இல் இருக்கின்றார். கேது தாய் வழி பாட்டியை குறிக்கும். அப்போ அவர்கள் இருக்கும் வீடு தாய் வழிக்குரிய வீடு என்று சொல்லலாம். அதாவது அந்த வீடு பாட்டி வழி சொத்து என்று சொல்லலாம். பரதேச வாசத்தை குறிக்கும் 12இல் சந்திரன் இருக்கின்றார். சந்திர தசை அல்லது புத்தி வரும்போது ஜாதகரை அந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்ல வைக்கும் என்று சொல்லலாம். ஜாதகரின் மனைவியை பார்ப்போமாக இருந்தால் 7ஆம் வீடு சுக்கிரன் வீடு, அங்கு சனி மற்றும் நீச குரு பார்வை, சுக்கிரனும் ராகுவோடு கர்மஸ்தானத்தில் இணைவு. எனவே அவரை விட கீழ் சாதி பெண் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டு திருமணம் நடந்து பின்னர் அது முறிந்துவிடும் என்று சொல்லலாம். ஏனென்றால் செவ்வாய் பகை வீட்டிலிருந்து அவரது கடும் விரோதி சனியை நேரடியாக பார்க்க அந்த பார்வையை வாங்கிய சனி களத்திரஸ்தானத்தை பார்க்கின்றார். அதோடு பொதுவாக மனைவியை குறிப்பவர் சுக்கிரன், அவர் ராகுவோடு சேர்க்கை, இதுவும் ஒரு காரணம். பொதுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீடு, பாகிஸ்தானமான 9ஆம் வீடு, களத்திரஸ்தானமான 7ஆம் வீடு, இந்த மூன்றும் கெட்டு ராகுவோடு தொடர்பிருந்தால், அதாவது சேர்க்கை இருந்தால் கலப்பு திருமணம் நடக்கும். அடுத்த 5ஆம் வீட்டை எடுத்தால் இங்கு சனி இருப்பு, செவ்வாய் நேரடி பார்வை செய்கின்றார். ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறக்கும். அதே நேரம் இங்கு சனி குரு பரிவர்த்தனை, அதனால் இன்னொரு ஆண் குழந்தை கிடைக்கும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடகலக்கினம், 4இல் கேது, சுக்கிரன், குரு, செவ்வாய், புதன் மற்றும் சூரியன், 8இல் சந்திரன், 10இல் ராகு மற்றும் சனி. ஜாதகருடைய பித்ருஸ்தானம் மீனமாகும், அதாவது தந்தையை குறிக்கும் இடம் மீனமாகும். இதன் அதிபதி குரு மீனத்துக்கு 6ஆம் இடமான சூரியனுடன் 8ற்குடைய சுக்கிரனுடனும் கூடி விரியாதிபதியாகிய சனியால் பார்க்கப்படுவது ஜாதகரின் தகப்பனாருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும், அதனால் உபத்திரப்படுவார் என்று சொல்லலாம்.
எல்லோரிடமும் ஜாதகரின் தந்தை நல்ல பழக்கமாக இருப்பார். அதோடு மீனத்துக்கு மனைவியை குறிக்கும் ஏழாம் வீட்டுக்குரியவர் புதன். பித்ருஸ்தானத்துக்கு தர்ம கர்மாதிபதிகளாகிய செவ்வாய் மற்றும் குருவுடன் சேர்ந்திருக்கின்ற அதே நேரம் பித்ருஸ்தானத்துக்கு லாபாதிபதியாகிய சனியால் செவ்வாய் மற்றும் குரு பார்க்கப்படுகின்றனர். இந்த அமைப்பானது தந்தைக்கு அவர் மனைவி மூலம் யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது என்று சொல்லலாம். தொழிற்காரகன் சனி ராகுவோடு சேர்க்கை, அவரை சமசப்தமமாக ராஜாங்க கிரகங்கள் பார்வை செய்கின்றன. அதே சமயம் ராஜாங்க கிரகங்களோடு 10ஆம் அதிபதி செவ்வாய் சேர்க்கை, இவர் ஒரு ராஜாங்க வேலையில் இருப்பார் என்று சொல்லலாம். இதை இன்னொரு வகையில் கூறுவதாயின் ஜீவனஸ்தானமான 10க்குடைய செவ்வாய் 4இல் இருக்கின்றார். ராஜாங்க கிரகமும் 9க்குடையவருமான குருவோடு மற்ற கிரகங்களை விட குருவிற்கு அதிக நெருக்கமாக இருப்பதாலும் 10இல் சனி இருப்பதாலும் அந்த சனிக்கு இவர்களின் தொடர்பு இருப்பதாலும் ராஜாங்க வேலையில் இருப்பார் என்று சொல்லலாம். எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். வினோதமாக நகைச்சுவையாக பேசுபவராக இருப்பார். சொந்தமாக வண்டி வாகனங்களை வைத்திருப்பார். மீன லக்னத்துக்கு மாரகாதிபதிகள் செவ்வாய், புதன், சனி வருகின்றார்கள். இங்கு சனி நீசமாக இருக்கின்றார். இந்த சனி மட்டும் ராகுவோடு சம்பந்தப்பட்டிருப்பதாலும் மிகவும் பலவீனமான கிரகமாயிருப்பதாலும் சனி மாரகராகின்றார். சனி மீனத்துக்கு மாரகாதிபதியாகி மீனத்துக்கு 2ஆம் வீட்டில் இருக்கின்றார். இந்த வீடே ஜாதகருக்கு கர்மஸ்தானமாக அமைகிறது. எனவே ஜாதகருடைய தகப்பனாருக்கு சனி மாரகம் செய்ய கடமைப்படுகின்றார். எப்போது மாரகம் செய்வார்? அவருடைய தசா வரும்போது. மீனத்துக்கு 2ஆம் வீட்டுக்குரியவர் செவ்வாய், அவர் அந்த வீட்டுக்கு 8இல் இருக்கின்றார். மீன அதிபதியான குருவுடனும் மீனத்துக்கு அஷ்டமாதிபதியான சுக்கிரனுடனும் சேர்ந்திருக்கின்றார். செவ்வாய், புதன், சுக்கிரன் என மாரகாதிபதிகளோடு சேர்ந்திருக்கின்றார். பித்ருஸ்தானமான அதிபதி குரு கேதுவோடு சேர்ந்து 8இல் இருக்கின்றார். பித்ருஸ்தான அதிபதி அஷ்டமாதிபதி இருவரும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள், அஷ்டமத்தில் இருக்கின்றனர். இவர்களோடு கேது சேர்ந்திருக்கின்றார். அப்போ பித்ருஸ்தான அதிபதியோடு அஷ்டமாதிபதியோடு சேர்ந்திருக்கின்ற கிரகத்தின் தசா காலத்தில் மரணம் நிகழும் என்று சொல்லலாம். கடகத்துக்கு 7க்குடையவர் சனி, அவர் போககாரகன், ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். களத்திரகாரகன் சுக்கிரனின் சம்மதத்தையும் பெற்றிருக்கின்றார். ஆகையால் சனி தசை சனி புக்தியில் ஜாதகருக்கு விவாகம் நடக்கும் என்று சொல்லலாம்.